ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே, இன்னைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படையில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் லெட்டரை கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரும் விஷயமாக இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கு. ரிசர்வ் படையில இருக்கிறவங்களாம் லீவுக்கு போயிருப்பாங்க பாருங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க வாங்கன்ட்டு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, உங்களை போரை நிறுத்துங்க, சமாதானத்துக்கு போங்க, பிணைக்கீதியை கொண்டு வாங்கன்னு சொன்னா அதை விட்டுட்டு லீவுக்கு போன எங்களைவா கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிசர்வ் படையில போனவங்க திரும்பி வர்றதுக்கு மறுத்திருக்காங்க. எங்க மேல ஆக்ஷன் எடுத்தாலும் கூட பரவாயில்ல, ஆனா நாங்க வரமாட்டோம், ஏன்னா அங்க வர்றது அப்படிங்கிறது எங்களுடைய உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயம், நாங்க காசாக்குள்ள இன்னொரு தடவை போய் அந்த புதைக்குழியில சிக்க விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரிசர்வ் படையை சேர்ந்தவங்க வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. சரி, ரிசர்வ் படையை கூட வந்து பாத்தீங்கன்னா பெருசா என்ன பண்ண மாட்டாங்கன்னா களத்துல எப்போதும் இருக்க மாட்டாங்க. பிரச்சனை வரும்போது தான் கூப்பிடுவாங்க. மற்ற சமயத்துல அவங்க அவங்க சொந்த தொழிலை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அதுலயே இருக்கக்கூடிய IDF இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய தொழிலே இதுதான், எப்பயுமே இராணுவத்துல தான் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு IDF சேர்ந்தவங்க வந்து சேனல் 20 வந்து அவங்களுடைய சேனல் தான் இந்த சேனல் 20ங்கிறது. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒழுக்கமற்ற போரை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது காசாவுக்கு மேல இஸ்ரேல் செய்யக்கூடிய போர் அப்படிங்கிறது ஒழுக்கமற்ற போர்னு சொல்லிட்டு IDF சேர்ந்தவங்களே சொல்லியிருக்காங்க. வேற யாருமே சொல்ல, இதை வேற யாரும் சர்டிபிகேட் கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவங்களுடைய IDF சேர்ந்தவங்களே சொல்றாங்க. எங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க இஸ்ரேல்ல இருந்து எங்களுடைய தலைமை அதிகாரிகள், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நெத்தன்யாகு. அது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு போருக்கான நீதியே இல்லை, போருக்கான ஒழுக்கமே இல்லை, ஒரு போர்னா எப்படி செய்யணுமோ அப்படி நாங்கள் செய்யவே இல்லை, எங்களுக்கே வந்து நாங்கள் செய்யறது எப்படி இருக்கு, கேவலமா இருக்கு. ஒரு சோல்ஜர்ஸா இருந்துட்டு நாங்கள் செய்யக்கூடிய காரியமெல்லாம் வெறும் குழந்தைகள், இன்னும் வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பெண்கள், அங்க இருக்கக்கூடிய முதியோர்கள், அங்க இருக்கக்கூடிய வீடுகள்னு சொல்லிட்டு அவங்கள தான் டார்கெட் பண்ணிருக்கோமோ தவிர எங்களுடைய நோக்கமே என்னன்னு தெரியல, இது ஒரு ஒழுக்கமற்ற போருன்னு சொல்லிட்டு அவங்களே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து இந்த பைத்தியகாரத்தனத்தை எங்களால் தொடர முடியாது, இப்படியே வந்து பைத்தியகாரத்தனத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து போறதுனால இன்னும் எங்களுக்கு பேரிழப்புகள் தான் வந்து மிச்சம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டையுமே சொல்லிட்டாங்க, செய்யறதும் தப்புன்ட்டாங்க, இன்னும் இது வந்து முட்டாள்தனமான காரியம் அப்படிங்கிறதையும் அவங்களே IDFல இருந்தே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுடைய சேனல் 20ல இன்னைக்கு வந்திருக்கு. எவ்வளோதான் நெத்தன்யாகு வந்து ஊடகத்துல பேசாதீங்க, உங்க மேல தடை போடுவோம்னு சொன்னாலும் ஒரு கட்டத்தை மீறிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய சேனல்லாம் பயந்தாங்க, நிறைய விஷயத்த வந்து ஹைட் பண்ணாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அதையும் மீறி வந்து பேச வேண்டிய நிலைமைக்கு அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன இருக்கு, எல்லா நாடும் நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்மளுடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கூட நம்ம பேசாட்டினா வேற எப்ப பேசுறது? இப்பவாவது நம்ம பேசி என்ன பண்ணோம், போரை நிறுத்தணுங்கிறதுக்காக இப்போது ஊடகத்திலிருந்தே வந்து இஸ்ரேலுடைய ஊடகத்திலிருந்தே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு இப்படி IDF ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் ரிசர்வ் படையும் சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏமன்லேருந்து தாக்குதல் செய்தாங்கல்ல, அந்த தாக்குதலில் இப்போது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய இராணுவத்திலேயே வந்து பேரிழப்பை வந்து தழுவியிருக்காங்க. நம்ம வந்து பார்த்துருப்போம், ஏமன் மேலே போய் இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணிட்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தா ஏமனுடைய பிரதமர் முதல் கொண்டு இறந்துருப்பாங்க. அதுக்கு பின்னாடி ஏமன் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நேற்று நடத்தின தாக்குதலில் இஸ்ரேலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இராணுவ மையத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அந்த இராணுவ மையத்தில் இருந்து அதிகமான இராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. அதுக்குள்ளே அவங்க சமிக்கை பண்ணனால அதை முழுசாக வெளியே விடாமல் அந்த செய்தியெல்லாம் வந்து ஹைட் பண்ணனால எத்தனை பேர் இழந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும் வரல. ஆனால் அதிகமான உயிரிழப்புகள் அந்த ஒரு இராணுவ தளத்தில் மட்டும் ஏற்பட்டிருக்கு. இந்த தடவை பழி வாங்குறதுக்காக ஏமன்லேருந்து இராணுவ தளத்தை தான் குறி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு அதே ஹார்பர்ன்னு சொல்லிட்டு குறி வைப்பாங்க. ஆனால் இந்த தடவை போய் இஸ்ரேல் போய் என்ன பண்ணிட்டு வந்தாங்க, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளை தாக்கிட்டு வந்தனால அவங்க பதிலுக்கு வந்து பொதுமக்களை தாக்குறது வந்து பலன் இல்லை, அதுக்கு பதில் இராணுவத்தை தாக்குறதா பலன்னு சொல்லிட்டு அவங்க இராணுவம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மையத்தின் மீதே வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கும் ட்ரம்ப்புக்கு வந்து நிறைய பேர் கடிதம் எழுதியிருக்காங்க. இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவங்களே எழுதியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போரை நிறுத்துறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, எங்களுடைய இஸ்ரேல் தொடர்ச்சியாக தோல்வியில் தான் இருந்துட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த போரை வளர்த்திட்டு இருக்கீங்க, ஆனால் எங்களால் சமாளிக்க முடியல, இது கண்டிப்பாக தோல்விக்கான போராக தான் போய் முடியும், எங்களுடைய பேரிழப்பை தடுப்பதற்கு ட்ரம்ப் உங்களால தான் முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப்புக்கே வந்து நேரடியாக கடிதம் எழுதிட்டாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக இஸ்ரேலில் சமாதான பேச்சுவார்த்தை வரும்போதெல்லாம் வந்து நெத்தன்யாவுக்கு எடுத்துகிட்டே இருக்காரு. இனி அவர்கிட்ட பேச முடியாது. நேற்று கூட வந்து அவர்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, சட்டசபையில் வந்து அவங்களுடைய கேபினெட் மீட்டிங்ல வந்து பேசியிருக்காங்க. பேசும்போது நெத்தன்யாகு என்ன நியாயப்படுத்தி பேசினாருன்னா, இல்லை இல்லை நம்ம கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கோம், 70% காசாவை பிடிச்சிட்டோம், இந்த நேரத்தில் போய் நம்ம சமாதானத்துக்கு போகக்கூடாது, இந்த நேரத்தில் நம்ம வந்து பாதி பிணை கைதிகளை மட்டும் வாங்கக்கூடாது, இதுதான் சரியான நேரம், நம்ம ஒட்டுமொத்த பிணை கைதிகளையும் வாங்கிடலாம், எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், மீட்டெடுக்க நம்மளால முடியும்னு சொல்லிட்டு இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இன்னுமே பிணை கைதிகள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. 2 வருஷம் ஆனதுக்கு பிறகு கூட வந்து நேற்று நெத்தன்யாகு கொடுத்த பேட்டியில நம்மளால பிணை கைதிகளை முழுசா வந்து உயிரோட அத்தனை பேர்த்தையும் மீட்டெடுக்க முடியும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 70% வந்து முற்றுகையிட்டு இருக்கிற நாம ஒட்டு மொத்தமாக முற்றுகையிட்டு அங்க இருக்கக்கூடிய போராளிகளே அழிக்க முடியும்னு சொல்லிட்டு நேற்று கூட பேசி வச்சிருக்கறனால அங்க இருக்கக்கூடிய ராணுவம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ட்ரம்ப்கிட்ட வந்து டீல் பண்ணலான்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப்புமே பார்த்தீங்கன்னா இப்போது என்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாலும் இப்போது வந்து நிறைய ஒரு மாற்றம் தெரியுது ட்ரம்ப்கிட்ட. ட்ரம்ப்பே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளோதான், இனி யூதர்களுடைய ஆட்டம் வந்து குறைஞ்சிருச்சு, யூதர்களுடைய பன்னாட்டு அப்படிங்கிறது கூட வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய ஆட்சியில வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவரே வாயால சொல்லியிருக்காரு. ஏன்னா யூதர்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்க வந்து ஆட்சி மறைமுகமாக செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒரு தடவை ரஷ்யாவுடைய அதிபர் சொன்னாரு, அமெரிக்காவுடைய ஆட்சி முறை அழகாதான் இருக்கு, ஆனா கருப்பு தொப்பி அணிந்தவர்களுடைய கையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யார் அந்த கருப்பு தொப்பி அணிந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது யூதர்கள் தான். யூதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விதமான ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாங்க, தலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியா ஒரு தொப்பி போட்டிருப்பாங்க.
அதை வந்து என்ன சொல்லி காட்டுறாங்கன்னா, ட்ரம்ப்புடைய ஆட்சி நல்லா இருந்தாலும் அந்த யூதர்களுடைய கையில இருக்கிறதுனால அவங்க பேச்சு கேட்டுட்டு நீங்க என்ன ஆயிட்டு இருக்கீங்க, வழி கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் கூட சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்பே அதை சொல்லியிருக்காரு. இனிமேல் வந்து என்ன பண்ண முடியாது, யூதர்கள் வந்து அதிகாரம் செலுத்த முடியாது, உங்களுடைய பவர் அப்படிங்கிறது இப்ப காசா விஷயத்துல ஒண்ணும் இல்லாம தான் போயிருச்சு, நீங்க வந்து தோத்துட்டு தான் இருக்கீங்க, சர்வதேசமே இப்போ உங்களை நம்புறதுக்கு தயாரா இல்லை அப்படிங்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போரின் மூலமாக இந்த 2 வருஷத்துல நிறைய பேர் இஸ்லாத்தை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க, இஸ்லாத்தை நோக்கி பயணத்தை வந்து தொடங்கியிருக்காங்க, குர்ஆனை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய காசா மக்கள் தான். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆனாலும் இறைவனையவே வந்து அழைக்கிறாங்க. ஒரு சின்ன வீடியோ எடுத்து பாருங்க, அல் ஜசீரால இறந்தவங்களை வந்து கதறி கதறி அழுகும் போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹு அல்லாஹு போதுமானவன், ரப் இருக்கிறான், அவன் தண்டிப்பான், அவன் எங்களுக்கு நல்லது கொடுத்துருக்கான், இவர்களுக்கு சஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொரு வீடியோ இந்த 2 வருஷத்துல வராத வீடியோவே கிடையாது. ஆயிரக்கணக்கான வீடியோ வந்து அல் ஜசீரா போட்டாங்க. அதுல எந்த வீடியோ பார்த்தாலும் சரி யாருமே வந்து பாத்தீங்கன்னா இறைவனை அழைக்காம இருந்ததே இல்லை. அதனால ஒன்னோ ரெண்டோ இருந்தா தப்பி போகலாம், எல்லா வீடியோவும் இப்படியே வருதுங்கும் போது ஒட்டுமொத்த மக்களும் அங்க எப்படி இருக்காங்க, ஈமானோட இருக்கிறாங்க. அதை பார்க்கும் போது மேற்கத்திய நாடுகள், அதிகமாக மேற்கத்திய நாடுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி என்ன அந்த மார்க்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்தை நோக்கியும் பயணப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையின் மூலமாக இஸ்லாமும் வேகமாக பரவிட்டு இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இதுவரையும் இஸ்லாத்துல இருக்கிறவங்களை தீவிரவாதிகள்னு சொன்னது போய் இஸ்லாத்துக்கு மற்றவங்களை வந்து வர வைக்கிற மாதிரியான சூழ்நிலையை அமெரிக்காவும் இஸ்ரேலுமே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இறைவனை போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.